அதை முழுக கேட்டாங்க. பச்சரிசி இல்லாட்டி நெல் போடணும். எங்களோட பச்சரிசி இருக்கிறதால தான் நாங்கள் பச்சரிசி போடுறோம். இப்படி சரி மூணு கோடு போடணும். நாங்கள் சாணியில் பிள்ளையார் பிடிச்சி வச்சுருக்கோம். இந்த கோலம் வடிவாக தானே இருக்கேன் வீடியோவுக்கு. பார்த்து இங்கே பார்த்து போஸ்ட் கொடுத்து. ஆ ஆ மூணு தடம். ம் போடுங்க. பார்க்குறீங்களா? போயிட்டு வரட்டா? போயிட்டு சூரியன் தான் வரையல. நாங்கள் கும்பம் வச்சு சூரியனே வரையல. ஆனால் சூரியனுக்கு படைச்சிட்டு என்ன
காஞ்சிட்டேனே. இதே நேரம் கோழிக்கு போகாம.
ம் கோழியில் சேவல் தான் போகிறேன்.
ம் ம் ம்
இந்த உடுப்போட இருந்து கோலம் போட முடியாது.
ம்
இதுவே கூட்டுது விளங்குதா?
ம்
அதனால இருக்க முடியாமல் இருக்குது. இது டிசைன்.
ம்
இது டிசைன். இது நடுவண்டு தெரியுது, இது வட்டமாண்டு தெரியுது எனக்கு.
ம் இது முட்டை.
கோயில்கள்லாம் பூச தொடங்கிட்டேன். அதையும் முழுக கேட்டாங்க. வாங்கல வாங்கல, இதை அப்படி இல்லைங்க வாங்க. அது ரெண்டு பக்கம்
இந்த கையை வச்சா
மூன்று விரலை வச்சு இல்லைங்க.
சரி சரியா?
இந்த முடிச்சு விடு. உதவியாள
இதுக்கு நம்ம போதுமா? இந்த போதுமா?
இதையும் முடிச்சு விடு. சரியா?
ம்
வடிவா இருக்கும் உண்மையா?
ம்
சரி, எனக்கு பார்த்தா வேணாம்.
சரி தானே.
ம் இப்படித்தானே?
ம்.
உயரம் காணுமோ? கையில் இந்தலாம் தான் வருதா? உனக்கிட்டு போனாங்க தானே இந்த மூன்று வா நார் வாங்குறதுக்கு. ம் இது மட்டும் தெரியும். ஏன்னு சொல்லு பாப்போம்.
ஏன்
கோயிலில் விட்டுறது பார்த்துருக்கேன். ரொம்ப தாங்க. இதுக்கு வாழையில வச்சு பச்சரிசி இல்லாட்டி நெல் போடணும். எங்களோட பச்சரிசி இருக்கிறதால தான் நாங்கள் பச்சரிசி போடுவோம். இப்படி சாரி மூணு கோடு போடணும். விரும்பினா ரெண்டு கோடும் போடலாம். சந்தனம் வைக்க வேண்டும். சரி, அருகம்புல் வேறு இருக்காண்டு
எங்க இருக்கு?
இதா இருக்கு.
இதுல இருக்குது அருகம்புல்.
எந்த கடவுள் எது
அருகம்புல்
தெரியாதா?
சின்ன இருக்கிறது தானே?
ஓ நட்டு நட்டா தண்ணி கட்டுவாங்க. நாங்கள் சாணியில் பிள்ளையார் பிடிச்சி வச்சிருக்கோம்.
ம்
ம்
போதும் கொளுத்துங்க.
இப்போ இந்த குணம் தெரிஞ்சு பொழுத்தின ஸ்ட்ராங்காக போட்டுட்டாங்க. வீட்டை இருக்கணும்ன்றது கற்பூரத்தை வைத்து அடுப்பு மூட்டியது. இது சரியா? வாங்கல.
இல்லை, நீட்டாக வர மாதிரி காட்டுங்க.
ம் இல்லை, ஏன் வேணாம். ம் சரியா?
ம்.
வாங்க. அங்காள வாணி, அங்காள வாணி சொல்லுங்க.
ஆ.
அப்படியே போட்டோ பாருங்க. ம் சரி, மீன் போட்ட போட்டு எடுக்கிறேன்.
நீங்கள் போடுங்க, நமக்கு இதெல்லாம் வராமல் சுற்றி வர்றதானே.
ஒருக்கா சுற்றி போட்டால் சரி. நீங்கள் ஓ நீங்கள் ஒருக்கா போடுங்க பாப்பம். என்ன கோலம் வடிவாக தான் இருக்கு என்ன வீடியோவுக்கு. பார்த்து இங்கே பார்த்து போஸ்ட் கொடுத்து. ஆ
கண்ணு புகைதான் உனக்கு போஸ்ட் தெரியும்.
மூன்று தரம் சுத்தணும். பெட்டியா கை நிறைய அரிசி. சர்மி போங்க.
ஒரு ஒன்று போட்டால் காணும் தானே?
ஓ ஒருக்கா சுற்றி போடுங்க. ஒருக்கா சுற்றி என்று ஒருக்கா தடவை எடுத்து மூணு தரம் சுற்றி போடுங்க. ஹீரோயின் என்ட்ரி
ஆ, எந்த பக்கம் சுத்தணும்?
இங்கே இப்படி. ஆ மூணு தரம். ம் போடுங்க. கை அதுக்குள்ள போடுறது இல்லை.
சரிதானே?
ம்
வாங்க நீங்க.
ம் ஈரமா நாங்கள் வெட்டியெல்லாம் வச்சேன் நான். நாளா ஒரு பிறக நாளா வெட்டி போட்டு வச்சேன் நான். சாம்பல் பறக்கும் போது இங்கே விடுங்க கொஞ்சம் நேரம். எரியுது தானே?
ம், ஒரு மணி இரு, அரிசிதான் இரு.
ஆ ம் நாங்கள் சர்க்கரை போடுகின்றோம். சர்க்கரை, அதுக்கு பிறகு இது என்னது, பேரிச்சம்பழம். ஏற்கனவே பயறு போட்டு நாங்கள் அரிசியோட புளம்ஸ் கச்சா இவ்வளோதையும் போடுறோம். ம் பிடிக்கிறீங்களா? இதோட தேங்காய் பால் கட்டி பால் எடுத்து வச்சிருக்கோம். புலப்பம் இப்போ தணலில் தான் போடணும் அடுப்பை. பார்க்குறீங்களா? போயிட்டு வரட்டா? போயிட்டு வரேன். நாங்கள் வர ஆ இன்றைக்கு எல்லாரும் திறந்துருவாங்க.
பாருங்க, திறந்துருக்கோம் இன்றைக்கு.
நாங்கள் வளமையாக இப்படி தான்.
திறந்துருந்தா இந்த நேரத்தில் திறந்துருக்கலாம்.
கலர் வர இனி வரும் தானே, வரும். ஆனால் எனக்கு கருப்பு கலராக வந்தால் நல்லா இருக்கும். கடலை கேஸில் தான் நாங்கள் அவித்த நாங்கள். என்னென்னா வெளியில் ஒரு அடுப்பு தான், அது மழை மிஞ்சிட்டு இருக்குது. இதில் சின்ன வெங்காயம், கருவேப்பிள்ளை, சித்தல் மிளகாய், பெருஞ்சீரகம், கடுகு எல்லாம் போட்டு வதக்கிட்டு அவிச்சு வச்சிருக்க கடலையும் போட்டு கிண்டினா கடலையும் ரெடி ஆயிட்டு. ஆ தேங்காய் தேங்காய் வெட்டி போட்டது இப்படி போட்டு விட்டு கிண்ட வேண்டும். ம் எவள் இதை இந்த ஜோக் கேட்கறதுக்காக தாண்டி நான் இந்த இதை கேட்க சொன்னேன் உன்னைய.
நான் தான் கேட்காம இருந்திருக்கேன்.
ம் அவளுக்கு சர்க்கரை, கற்கண்டு, தேங்காய் பூ, சீனி போடுவீங்களா?
என்ன தெரியும்?
கற்கண்டு போட்டு இப்படி கிண்டிட்டு அவளை ஊற வைத்து புளிந்து, ஊற வைத்து இல்லை கழுவி புளிந்து எடுத்து வைத்திருக்கின்றோம். இதை இப்படியே இதுக்குள் போட வேண்டும். போட்டு போட்டு என்ன செய்ய வேண்டும்? இப்படி குழைக்க வேண்டும். சூரியனை காணாம வரைக்கும் நாங்கள் படைக்காட்டி என்ன செய்வோம்? இப்போ ஒரு வரையிலேண்டா
வரையில என்ன கேட்காம இருந்தேன்.
வரையிலேண்டா சும்மா வச்சுட்டு சாப்பிட முடியாதானே?
ம்.
உண்மையாக தான், வேறு ஒன்றும் செய்யலாம். எவ்வளோ நேரம் அது கொண்டு மனசாட்சி வேணும் தானே. இது எத்தனை மணிக்கு எழும்பி எத்தனை மணிக்கு நித்திரா கொண்டு பாதை கொண்டு போய் மராட்டி நாங்கள் ஒன்றும் செய்யலாம், கொழுப்பண்டா ஒன்றும் செய்யலாம். விறகெல்லாம் எடுத்துட்டு தானேப்பா என்ன இந்த இதில் வைக்கட்டா?
இதில் வைங்க, இதில் இங்கே படத்தில் வைங்க.
இங்கே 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 வைங்க, இங்கே வைங்க, இந்தாங்க அங்கே வைங்க.
அடிக்கலாம்.
படைக்கிறதுக்கு சூரிய தேவருக்கு மேலே இது பொங்கல் இருக்கு.
இந்த பொங்கலை போடுங்க கொஞ்சம். இது பலாப்பழத்தை எடுத்தா கவரம் இந்தாங்க இடிங்க. ம்
ம்.
பொங்கல் போடுங்க. பூ வச்சுட்டு ஆ பொங்கல் போடுங்க. பொங்கல் போடுங்க. ஒரு நிமிஷம். பொங்கலை போடுங்க. நீங்கள்
சூரியனே வரல.
சூரியனே வேற எல்லாம் படைக்கல.
ஆமாம்.
ம் ஒரே ம் ஒரே ஒரு டக்கு
வாழை வாழைப்பழம் ஓகே.
கும்பத்துக்கு மேலே அந்த பூ வைங்க. ம் இந்தாங்க.
வாழைப்பழம் வைக்கிறது
ஓ அந்த வாழைப்பழம் வந்து ஊதுபத்தி கொளுத்துங்க. மற்ற வாழைப்பழம் முடிச்சு வைங்க. உரிங்க, உரிக்கணும்.
வைக்கிறேன்.
ஓ உரிச்சிட்டு நடுவில் வைங்க.
மூணு உண்டா? கடலை வேறு ஒன்றும் கரண்டி.
கடலை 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 கையால் எடுத்து வைங்க அப்படி.
ஓகே.
ம் இந்தாங்க. அவள் அவள் அங்கே சைடில் வைங்க.
அவள்.
பூ வைங்க.
வைக்கிறேன்.
வைக்கணும் சைடில் வைங்க. அப்படியே பிடிச்சிருங்கள் நீங்கள். சரி இப்படி ஓகே.
ம்.
சரியா?
ஓகே.
எல்லாம் காயுதா சார்?
ஆ
உங்களை எல்லாம் காயுதோ?
இல்லை.
பத்தி கும்பத்துக்கு கொளுத்தி வைங்க. இந்த வாழைப்பழம் கொஞ்சம்
ஓகே.
ம் ஓ அதில் வச்சு விடுங்க.
வைக்கிறது. ஐயா
ஓ பொங்கல் பானை இந்த இடத்த வைங்கப்பா. நான் பண்ண எண்ணெயை தூக்கி வைக்கிறீங்களா பொங்கல் பானை? ம் வைங்க.
வச்சுட்டேன்.
இல்லை அதில் வைங்க, அதில் வைங்க. இல்லை
நீங்கள் போய்க்கிறீங்க, நான் வெளியே
ஆ இல்லை, இந்தாங்க நீங்கள் வச்சு
ம்
நீங்கள் வைங்க முதல். இந்தாங்க.
பிள்ளைக்கு வரும்
ம்
மூன்றரை
வைங்க வைங்க சரி. இதெல்லாம் நான் காட்டி தான் நீங்கள் காட்டணும்.
ம் சரி.
ம் சூரியன் தான் வரையில.
ம்
சாமி நாம் வந்து போடும்.
வா இதுடா வாரேன்.
ம் சூரியன் அங்கால வர மாட்டேன், இங்கால தான் வருவேன்.
எங்க வந்தா என்ன, நம்ம சூரியன் தானே.
சரிங்க. ம் இங்கால ஒரு ஆள் வெடியோட ரெடி ஆகிட்டு எனக்கு நடுங்குதேன். எங்கே போறீங்க?
ஆ எப்படி
ஏ கோர்வை வெடியா? முதல் இது கை காலில் போடுற இல்லையா?
ஓடி போகிறோம், ஓடி ஓடி
ஆ
ஓடி பைக் வர மாதிரி.
என்னன்னு தெரியல.
இங்கால கொஞ்சம் தானே.
ஓடி ஓடி வாங்கவன், எனக்கு பயம்.
இப்ப இது பறந்தடிச்சு போகுது.
இது இப்போ பின்னுக்கு நிற்கிற நாய் ஓட்டத்தை பாருங்க. நீங்க ஓடி வாங்க, ஓடி வாங்கவன். ஐயோ என்ன இது, என்ன கூட பயந்தாங்கோலியா இருக்கு.
ஊதுவத்தி
மறுபடியும் போய் கை காலில் பற்ற வச்சுட்டு ஓடி வர போறேன். இப்ப அதான் நடக்க போகுது. என்ன இப்படி பொடிக்குது இஞ்சால வெடி சத்தம்?
அது அவங்க போட்டிருக்காங்க.
ஓடி வந்துருங்க கேசு.
இந்த ஒரு வெடி அந்த நாய்க்கு போடுற நிலையில பாருங்க.
அங்க கும்பம் வச்சு சூரியனே வரையல. ஆனா சூரியனுக்கு படைச்சிட்டு என்ன செய்ய போறோம்? நாங்க போய் சாப்பிட போறோம்.
சாப்பிடுமா வாங்க.